Jambavan TV நேயர்களுக்கு வணக்கம். நம்முடைய பக்கத்து மாநிலமான கேரளாவில் உள்ள பாலக்காட்டை சேர்ந்தவர் nimisha priya. Nimisha பிரியாவுக்கு ஏமன் நாட்டின் விதிப்படி மரண தண்டனையானது விதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நிமிஷா பிரியாவின் தாயார் தன்னுடைய மகளை இரத்த பணத்தை கொடுத்தாவது காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தில் போராடி வருகிறார். இந்த நிலையில் இந்திய வெளியுறவுத்துறையும் அதற்கான உதவிகளை செய்து வருகிறது. யார் இந்த nimisha priya, எதற்காக இவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது என்பதை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம் வாங்க. கேரள மாநிலம் பாலக்காட்டை சேர்ந்த nimisha priya ஒரு ஏழ்மையான குடும்பத்தை சார்ந்த பெண்ணாக தான் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 2008ல இருந்தே ஏமன் நாட்டுல செவிலியரா பணிபுரிஞ்சிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு 2010ல திருமணம் நடக்குது. 2014 வரைக்குமே தன்னுடைய கணவரும் நிமிஷா பிரியாவும் ஏமன் நாட்டில தான் பணிபுரிஞ்சிட்டு இருக்கிறாங்க. பின்பு நிதி பிரச்சனை காரணமாக தன்னுடைய கணவர் வந்து 2014ல அவங்களுடைய சொந்த நாடு, அதாவது பாலக்காட்டுக்கே வந்து திரும்பி போயிடுறாங்க. ஆனா nimisha priya மட்டும் 2015 வரைக்குமே வந்து ஏமன் நாட்டுல இருந்து ஒரு சொந்த கிளினிக் உருவாக்கணும், ஒரு ஹாஸ்பிட்டல் உருவாக்கணும் அப்படின்ற அடிப்படையில ஏமன் நாட்டுல தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ ஏமன் நாட்டுடைய விதிப்படி வெளிநாட்டினர் யாருமே வந்து சொந்தமாக ஒரு பிசினஸோ இல்ல ஒரு நிறுவனமோ வந்து அந்த நாட்டுல உருவாக்க முடியாது அப்படின்ற அடிப்படையில மகதி அப்படின்றவரோட சேர்ந்து ஒரு கிளினிக்கை வந்து உருவாக்குறாங்க. அந்த ஒரு கிளினிக் மகதின்றவரோட சேர்ந்து உருவாக்குறது தான் வந்து அவங்களுடைய இந்த ஒரு பிரச்சனைக்கு ஒரு அடிப்படை காரணமா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். மகதியும் நிமிஷப்பிரியாவும் சேர்ந்து ஒரு 14 பெட்ஸ் கொண்ட ஒரு சின்ன ஒரு கிளினிக்கை வந்து உருவாக்குறாங்க. 2015ல ஹாஸ்பிட்டல் நிறுவுறதுக்கு முன்னாடி nimisha priya தன்னுடைய சொந்த ஊரான பாலக்காட்டுக்கு போறாங்க. அப்படி போகும்போது மகதியையும் தன்னோட அழைச்சிட்டு போறாங்க. அப்படி அழைச்சிட்டு போகும்போது மகதி நிமிஷப்பிரியாவோட, அதாவது நிமிஷப்பிரியாவும் அவருடைய கணவரும் சேர்ந்து எடுத்த புகைப்படத்தை நிமிஷப்பிரியாவுக்கு தெரியாமையே மகதி வந்து எடுத்துட்டு வந்துட்டாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் வைக்கப்படுது. பின்னாடி ஏமன் நாட்டுக்கு வந்த பிறகு அந்த ஒரு புகைப்படத்தை மார்பிங் செஞ்சு மகதிக்கும் நிமிஷப்பிரியாவுக்கும் திருமணம் நடந்துருச்சு அப்படின்ற மாதிரி அந்த போட்டோவை வந்து மார்பிங் பண்ணி எல்லார்கிட்டையும் ப்ரொஜெக்ட் பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டும் வைக்கப்படுது. இந்த ஒரு விஷயம் நிமிஷப்பிரியாவுக்கு ஒரு பெரிய பிரச்சனையா மாறி இருக்கு. ஏன் இது நிமிஷப்பிரியாவுக்கு பெரிய பிரச்சனையா மாறி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது எல்லா பிசினஸும் ஹாஸ்பிட்டல் உட்பட எல்லாமே மகதியினோட பேர்ல தான் நடந்துட்டு இருக்கு. இந்த ஒரு பார்ட்னர்ஷிப் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு அக்ரிமெண்ட்ல ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்ல தான் இவங்க ரெண்டு பேருக்கும் அந்த பார்ட்னர்ஷிப் ஆனது நடந்துட்டு இருந்திருக்கு. எல்லா சொத்துக்களும் அந்த சொத்துக்கள் மூலமா வரக்கூடிய வருமானங்கள் எல்லாமே மகதிக்கு தான் சொந்தம் அப்படின்ற மாதிரி மகதி கிளைம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இது நிமிஷப்பிரியாவுக்கு ஒரு பெரிய பிரச்சனையா மாறுது. அந்த நிலையில மகதி வந்து பிசிக்கல் அபியூஸும் வந்து நிமிஷப்பிரியாவுக்கு கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. இதை தாங்க முடியாம nimisha priya லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல மகதியின் பேர்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. ஆனா மகதி வந்து Nimisha Priya தன்னுடைய மனைவி தான் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. ஸோ சரியான நடவடிக்கை எதுவும் எடுக்கப்படாம நிமிஷ பிரியாவை 6 நாட்கள் சிறைக்கு செல்ல வேண்டிய ஒரு சூழலும் உருவாகுச்சு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே சம்பாதிச்ச சொத்துகளுமே வந்து சம்பாதிச்ச பணங்கள் எல்லாமே வந்து மகதிக்கு தான் சொந்தம் அப்படின்ற மாதிரி மகதி வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கிடையில ஏற்கனவே நிமிஷ பிரியாவும் கைது செய்யப்பட்டு சிறையில இருக்கக்கூடிய அந்த டைம்ல மகதியுமே வேறு சில பிரச்சனைகள் காரணமாக அவருமே சிறையில் அடைக்கப்படுறாரு. இந்த சூழல்ல சிறையில் அடைக்கப்பட்ட ஜெயிலர் வந்து அவங்களுடைய சூழலை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஒரு அட்வைஸ் கொடுக்குறாரு. அதாவது நீங்க திருப்பி உங்களோட நாட்டுக்கு போகணும் அப்படின்னா ஒரு செடேட்டிவ் ட்ரக் மாதிரி மயக்க மருந்து கொடுத்து அவரை மயக்கமடைய வச்சுட்டு உங்களுடைய பாஸ்போர்ட், உங்களுடைய அக்ரிமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு மீண்டும் உங்களுடைய சொந்த நாட்டுக்கு போயிருங்க அப்படின்ற மாதிரியான ஒரு அட்வைஸை வந்து ஜெயிலர் நிமிஷ பிரியாவுக்கு அட்வைஸ் கொடுத்ததா சொல்லப்படுது. ஏன்னா மகதி கிட்ட தான் வந்து நிமிஷ பிரியாவுடைய பாஸ்போர்ட்ஸ், அக்ரிமெண்ட்ஸ் எல்லாமே வந்து அவங்க கிட்ட தான் சிக்கியிருக்கு. அது எல்லாத்தையுமே அவர் திருடிட்டு போயிட்டாரு. இந்த காரணமாக nimisha priya அவங்களுடைய சொந்த நாட்டுக்கு கூட போக முடியாத ஒரு சூழல் வந்து உருவாயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஜெயிலர் கொடுத்த அந்த அட்வைஸை எடுத்துக்கிட்டு nimisha priya அவர்கள் வந்து மகதிக்கு ஒரு செடேட்டிவ் ட்ரக், மயக்க மருந்து வந்து கொடுக்குறாங்க. அந்த மயக்க மருந்து வந்து ஒரு பெரிய பிரச்சனையா மாறுது. ஏன்னா அந்த செடேட்டிவ் ட்ரக்கோட டோசேஜ் வந்து ரொம்ப ஹெவி ஆகி அந்த செடேட்டிவ் ட்ரக் காரணமா அன்கான்சியஸ் ஆகி சில சிகிச்சைகள் எல்லாம் வந்து மகதிக்கு வந்து கொடுக்கப்படுது. ஆனா அந்த சிகிச்சைகள் எதுவுமே பயனளிக்காம மகதி வந்து இறந்துடுறாரு. இந்த மாதிரி செடேட்டிவ் ட்ரக் கொடுத்து அவர் இறந்துட்டாரு அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா என்ன செய்யறது அப்படின்னு தெரியாம அங்க ஏமன்லயே அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நண்பரான ஹனோன் அப்படின்றவங்களுக்கு வந்து கேட்குறாங்க, என்ன பண்றது அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஹனோனுக்குமே அவங்க எந்த மாதிரியான ஒரு சூழல்ல இருக்காங்க, மகதி எப்படிப்பட்டவர் அப்படின்றதுனால தெரிஞ்ச ஒரு காரணத்தினால அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த பாடியை வந்து நீங்க டிஸ்போஸ் பண்ணிட்டு யாருக்கும் தெரியாம நீங்க சவுதி அரேபியா போய் நீங்க வந்து உங்களுடைய சொந்த நாட்டுக்கே திருப்பி போயிருங்க. அந்த அந்த பாடியை டிஸ்போஸ் பண்றதுக்கு ஹனான் அவங்களுமே உதவி செஞ்சதா தான் சொல்லப்படுது. ஆனா அந்த பாடியை வந்து பீஸ் பீஸா கட் பண்ணி வாட்டர் டேங்க்ல வந்து போட்டுட்டு அவங்க சவுதிக்கு போயிட்டு அங்கிருந்து தன்னுடைய சொந்த நாடான இந்தியாவுக்கு வந்துடலாம் அப்படின்ற மாதிரி தான் வந்து போயிருந்திருக்காங்க. பாடியை டிஸ்போஸ் பண்ணிட்டு சவுதி அரேபியாவுடைய பார்டருக்கு வரும்போதே வந்து மகதியை கொலை செஞ்சுட்டாங்க அப்படின்ற அடிப்படையில நிமிஷ பிரியாவை வந்து காவலர்கள் வந்து கைது செஞ்சிடறாங்க. இந்த காரணமாக தான் அவங்களுக்கு மரண தண்டனையானது விதிக்கப்படுது. நிமிஷ பிரியாவுடைய வழக்குகள் விசாரணை செய்யப்பட்டு மரண தண்டனை அவங்களுக்கு கொடுக்கப்பட்டது. மரண தண்டனை கொடுத்ததுக்கு அப்புறமா சுப்ரீம் கோர்ட் கிட்ட சில மனுக்களை வந்து தாக்கல் செய்யறாங்க. அவங்களுக்கு மன்னிப்பு கோர்க்கணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களுக்காக மனுக்கள் தாக்கல் செய்யப்படுது. அந்த மனுக்கள் எல்லாமே தள்ளுபடி செய்யப்படுது. பின்னாடி பிரசிடென்ஷியல் பார்டன், கருணை அடிப்படையில விடுவிக்கணும், கருணை அடிப்படையில மன்னிப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பிரசிடென்ட் கிட்ட வந்து மனுக்கள் வந்து தாக்கல் செய்யறாங்க. அந்த மனுக்களுமே வந்து தள்ளுபடி செய்யப்படுது. இப்படி nimisha priya தரப்புல இருந்து என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கப்படுதோ எல்லாமே வந்து ஃபெயிலியரா தான் முடிஞ்சது அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா நிமிஷ பிரியாவுடைய இந்த வழக்குல மரண தண்டனையானது ஒரு மாசத்துக்குள்ளேயே வந்து அமல்படுத்தப்படணும் அப்படின்னு பிரசிடென்ட் வந்து தீர்ப்பளிச்சிருக்கிறாரு. இதற்கிடையில இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை மூலமாக நிமிஷப்பிரியாவுடைய தாயார் ஏமன் நாட்டுக்கு போகணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஏமன் நாட்டுக்கு போறது உங்களுடைய ஓன் ரிஸ்க்ல போகலாம் அப்படின்ற பெர்மிஷன் கொடுத்து நிமிஷப்பிரியாவோட தாயாரும் வந்து ஏமன் நாட்டுக்கு போறாங்க. போனதுக்கு பின்னாடி லோக்கல் லாயரை வந்து கிளைம் பண்ணி $40,000 ஃபீஸ் பே பண்ணி அவங்கள நிமிஷப்பிரியாவுக்கு ஆக வாதாட வைக்கிறாங்க. அப்படி வாதாட வச்சு தியா அப்படின்றத வந்து நீதிமன்றம் வாயிலாக நிமிஷப்பிரியாவுக்கு பெற்று தராங்க. தியா அப்படின்றது என்ன அப்படின்னா ஃபினான்ஷியல் காம்பன்சேஷன் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இஸ்லாமிய மரபுப்படி தியாங்கிறத எப்படி சொல்லுவாங்கன்னா, யாராவது ஒருத்தங்க தெரியாம ஒரு தவறு செஞ்சுட்டாங்க, இப்போ தெரியாம கொலை செஞ்சுட்டாங்க அப்படின்ற அடிப்படையில கொலை செய்யப்பட்ட நபருடைய ஃபேமிலி கிட்ட மன்னிப்பு கேட்டு அந்த மன்னிப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டு அவங்க தரக்கூடிய காம்பன்சேஷன் அமௌண்ட் அவங்களுக்கு ஓகேவா இருந்துச்சு அப்படின்னா அவங்கள விடுவிக்கலாம் அப்படின்றது தான் வந்து இந்த தியாவுடைய கான்செப்ட். இது nimisha priya அவர்களுக்கு வந்து ஏமன் நாட்டுடைய நீதிமன்றத்தினுடைய வாயிலாக கொடுக்கப்படுது. தியா மூலமாக எப்படியாவது தன் மகளை வந்து விடுவிச்சிடணும் அப்படின்ற அடிப்படையில அவங்களுடைய தாய், அதாவது நிமிஷப்பிரியாவுடைய தாய் வந்து போராடிட்டு இருந்திருக்கிறாங்க. அந்த நிலையில அவங்க ஒரு ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்க அப்படின்ற காரணத்தினால அவங்களால வந்து கிட்டத்தட்ட 4.5 லட்சம் டாலர்ஸ் வந்து கொடுக்கணும் அப்படின்றது தான் வந்து அந்த காம்பன்சேஷன் அமௌண்ட்டாக சொல்லப்பட்டுச்சு. 4.5 லட்சம் டாலர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது அது கிட்டத்தட்ட 3.5 கோடி ரூபாய் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த நிலையில கேரளா அவங்களுடைய பாலக்காட்டு, அவங்களுடைய சொந்த ஊரான பாலக்காட்டுல நிறைய NGOs, நிறைய பிஸ்னஸ் பர்சனாலிட்டிஸ் வந்து நிமிஷப்பிரியாவுக்காக நிறைய ஃபண்ட்ஸ் வந்து ரேஸ் பண்றாங்க. இருந்தாலுமே அந்த ஃபண்ட்ஸும் சரி, மன்னிப்பு கேட்கறதுக்கான சரியான ப்ராப்பர் கம்யூனிகேஷனுமே வந்து அவங்களுக்கு வந்து பண்ண முடியல அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவங்களுடைய லோக்கல் லாயர் மூலமா மகதியோட ஃபேமிலி கிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்கோ இல்லை இந்த ஃபண்ட்ஸை வந்து ரேஸ் பண்ணி அவங்க கிட்ட கொடுக்கறதுக்கான எந்த ஒரு ப்ராப்பரான கம்யூனிகேஷனும் இல்லாத காரணத்தினால அந்த ஒரு தியாவையுமே வந்து அவங்களால செய்ய முடியாம ஒரு சூழல் தான் வந்து உருவாகி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். கொலை செஞ்சுட்டு அதை மறைச்சிட்டு ஓடி போனது தவறா இருந்தாலும் அந்த கொலை வந்து அவங்க தெரியாம தான் செஞ்சிருக்கிறாங்க அப்படின்ற அடிப்படையில தான் அவங்களுக்கு தியாவே வந்து அந்த நாட்டுடைய நீதிமன்றமே அமல்படுத்தினாங்க. அப்படின்ற அடிப்படையில nimisha priya வந்து தெரியாம தான் இந்த ஒரு பிரச்சனையில சிக்கியிருக்கிறாங்க, தெரியாம தான் கொலை செஞ்சுட்டாங்க அப்படின்றது வந்து தெரிய வருது. ஸோ இந்த அடிப்படையில பார்க்கும்போது அவங்க தெரியாம இந்த ஒரு விஷயத்துல வந்து மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதை வச்சு பார்க்கும்போது இவங்க இந்த ஒரு இன்சிடென்ட்டை பொறுத்த வரைக்கும் இவங்க இன்னசென்ட் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா, இல்ல இவங்களுக்கு இந்த தண்டனை கொடுக்கப்பட்டு தான் ஆகணும் அப்படின்ற நீங்க நினைக்கிறீங்களா அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அதே மாதிரி நம்மளுடைய இந்தியன் கவர்மெண்ட் கிட்ட இருந்து என்ன ஸ்டெப்ஸ் எடுத்தா நிமிஷப்பிரியாவை காப்பாற்றலாம் அப்படின்னு பார்க்கும்போது சவுதி அரேபியா, ஈரான் இந்த மாதிரியான கண்ட்ரிஸ் கூட இந்தியாவுக்கு ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்கிற காரணத்தினால அந்த சைட் கண்ட்ரிஸ் மூலமா இந்த கேஸை வந்து நிமிஷப்பிரியாவை காப்பாற்றலாம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஆனா இந்தியா இந்த ஒரு சுச்சுவேஷனை பொறுத்த வரைக்கும் நிமிஷ பிரியாவை காப்பாத்துறதுக்கு நம்மளுடைய நாட்டினுடைய சார்பாக என்ன செய்யலாம் அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷன்ல கண்டிப்பா சொல்லுங்க. மேலும் பாகிஸ்தான், பங்களாதேஷ், இந்தியா இந்த மாதிரியான நாடுகள்ல இருந்து வெளியில உள்ள நாடுகளுக்கு போகும்போது பாஸ்போர்ட்ஸ் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து கைப்பற்றிடுறாங்க, ஸ்லேவ்ஸ் மாதிரி தான் ட்ரீட் பண்றாங்க அப்படின்றது நிறைய பேருடைய ஒரு குற்றச்சாட்டா பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. வெளிநாடுகள்ல போய் வேலை செய்யற பல பேருக்கு இந்த மாதிரியான சிக்கல்கள் இருக்கு அப்படின்னு பெரும்பான்மையான குற்றச்சாட்டுகள் வந்து எழுந்துட்டு இருக்கு. இந்த நிலையில வெளிநாடுகள்ல போய் வேலை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கவனமாகவும் நல்லா யோசிச்சும் செயல்படணும் அப்படின்னு கேட்கிறோம். ஸோ இதே மாதிரியான வீடியோஸ் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.